ஏற்கனவே ஒரு காமெடி பீஸ் சீமான் ஒருத்தர் சுற்றிட்டு இருக்கிறாப்புல. ஃபஸ்ட்டு அவர் பேச்சை கேட்கறதுக்கு ஆக்கப்பூர்வமாக இருந்துச்சு. இப்போ கேட்க கேட்கறதுக்கே நாக்க பிடுங்கிட்டு சாவர மாதிரி இருக்குது. எடுத்தவனெல்லாம் குறை சொல்கிறார் சீமான். மோடி கெட்டவர், ராகுல் காந்தி கெட்டவர், மாயாவதி கெட்டவர், ஜெயலலிதா கெட்டவர், கலைஞர் கெட்டவர். அப்போ யாரு தான் நல்லவர்? நீ தான் நல்லவரா? சரி, நீ வந்து என்ன பண்ண போற? சீமான் வந்து என்ன பண்ண போற? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கிற மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கிற பதினோரு கோடி பேர்லையும் கோடீஸ்வரன் ஆக்கிருவியா நீ? எல்லாருக்கும் பென்ஸ் கார், பிஎம்டபிள்யூ கார், இந்த லஞ்சத்தை எல்லாம் பண்ணிடுவியா நீ? மதுவை நீ ஒழிச்சிருவியா நீ? உன்னால் அதெல்லாம் முடியுமா? அவங்களோட பேச்சு வந்து கேட்குறதுக்கு நல்லா இருக்குமே ஒழிய ஆக்கப்பூர்வமாக அவங்களால எதுவுமே செயல்படுத்த முடியாது. காமராஜர் பசி பற்றி அவர் வாய்க்கிலேயே வசன வசனமாக பேசுகிறாரு. ஆனால் காமராஜர் மாதிரி ஒரு ஆள் நடந்துட முடியுமா? ஏன் அந்த பொண்ணு மேட்டரில் மாட்டினாரு? அந்த பொண்ணு உண்மையாக ஒரு பிரபாகரனோட இருந்து ஃபோட்டோ எடுத்தாரா? சொல்லு பார்க்கலாம். எல்லாமே வாய் திறந்தாலே பொய், கேட்குறதுக்கு எதுவுமே தம்பி.
வணக்கம் பாலமுருகன். சீமான் ஒரு காமெடி பீஸு அப்படின்னு நாம பதினாலு வருஷமா இந்த பொதுமக்கள்கிட்ட தமிழ் கூறும் நல் உலகத்துல சொல்லிக்கிட்டே வந்தோம். ஆனா சின்ன பசங்க யாருமே கேட்கவே கிடையாது. சீமான் எங்களுடைய ஆதர்ச நாயகன், அவரே வந்து தமிழ்நாட்டை மீட்ப மீட்கக்கூடிய ஒரு மீட்பாளர்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இலங்கையில வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தமிழ் ஈழத்தை வாங்கி கொடுத்துருவார். இன்னும் நிறைய கற்பிதங்களையும் கற்பனைகளையும் இந்த சின்ன பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே பயங்கரமா நம்புனாங்க. ஆனா இன்னைக்கு கர கடைசி இந்த அணைய போற விளக்கு பிரகாசமா எரியும் சொல்ற மாதிரி இப்போ தம்பிகள் அனைவருக்குமே அறிவு செழுமை அடைந்து ஒவ்வொருவரும் சீமானை பத்தி, அந்த ஆளுடைய ஃபோர்ஜரித்தனத்தை பத்தி, அந்த ஆளுடைய மொல்லமாரித்தனத்தை பத்தி, அந்த ஆளுடைய முடிச்ச வைக்கத்தனத்தை பத்தி பக்காவா மிக தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் பொது வழியில வந்து வீடியோ போட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளிக்கிட்டு இருக்காங்க.
என்னத்த சொல்றது? நாங்க இதெல்லாம் கிளம்புறது நிறைய பேர் கட்சி விட்டு நான் நானும் கிளம்புறேன்.
அப்படி கிடையாது தம்பி, தம்பி அப்படி கிடையாது. நான் சொல்றதை கேளு. அப்படி கிடையாதுடா தம்பி, அப்படி சொல்றதை கேளு.
ஆ ஆ
அண்ணாவுக்கு எம்ஜிஆர்ரா, அண்ணனுக்கு நீடா.
சிரிக்கிறாரே, சிரிச்சு வைப்போம்.
இதுல ஒரு தம்பி வந்துட்டு சொல்லியிருக்காரு, சீமான் ஒரு ஒன்னா நம்பர் காமெடி பீஸு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கீழேயே அவர் சொல்லக்கூடிய வார்த்தை பார்க்கறதுக்கு நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் சார், ஆனா உள்ள பார்த்தோம்னா ஒண்ணுமே இருக்காது, சுத்த போலா இருக்கும் அவருடைய பேச்சு, நல்லா நாக்க பிடிங்கிட்டு சாகிற மாதிரி இருக்கும். முன்னாடி ஒரு பேச்சை பேசுவான், பின்னாடி வந்து அந்த பேச்சையை மாத்தி பேசுவான். அந்த பேச்சை பேசுனதுக்கு கொஞ்சம் கூட அந்த ஆள் வந்து வெக்கமே பட மாட்டான்.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
அதை கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் நமக்குத்தான் மிகப்பெரிய மானக்கேடா இருக்கு. இவ்வளவு நாள் அவன் பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது, இந்த வெக்கத்தை விட்டுட்டு நான் எங்க போய் சொல்றது, அவமானகரமான நாட்கள்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அவன் கூட சுத்திக்கிட்டு அலைஞ்ச நாட்கள் தான் அப்படின்னு சொல்லி வேதனையுடைய உச்சத்துல வெளியில வந்து வார்த்தைகளை ஏற ஏற நினைச்சிருக்கா. அப்படி அந்த தம்பி எப்ப பார்த்தாலும் இந்த ஆள் வாயை திறந்தா அவன் கெட்டவன், இவன் கெட்டவன், எல்லாருமே கெட்டவன், இந்த உலகத்திலே இந்த பூமியே கெட்ட பூமி, இந்த பூமியில ஒரே ஒரு ஆள் அந்த ஆள் வந்து அவன் மட்டும்தான் நல்லவன். அந்த நல்லவன் யாருன்னு கேட்டா சைமன் செபஸ்டியா ஆகிய நான், சீமானாக மாறிய நான், நான் மட்டுமே நல்லவன், மற்ற எல்லாருமே கெட்டவன் சொன்னா இந்த மாதிரி பேச்சுகளை கொண்டுட்டு போய் எங்க கொண்டு போய் வைக்கிறது? ஆனா இந்த பேச்சையும் நான் ஒரு காலகட்டத்துல ரசிச்சேன், கேட்டேன், சிரிச்சேங்க நினைக்கும் போதுதான் அவ்வளவு வேதனையாகவும் அவனமா அவமானமாகவும் எனக்கு இருக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் அந்த பையனுடைய பேச்சு இருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வினோதமா இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதே மாதிரி நாடாளுமன்ற தொகுதி வந்துச்சுன்னா நாற்பது தொகுதி அத்தனையிலுமே ஆள் போடக்கூடிய ஒரு அரசியல்வாதியை எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? உலக வரலாற்றிலேயே அரசியல் என்பது கூட்டாட்சி தத்துவம். நீ எவ்வளவு பெரிய பாசிசத்தை இந்த உலகத்தில் நிறுவுறதற்கு, ஒரு ஹிட்லர் கூட ஒரு பாசிசத்தை வந்து நிறுவுறதுக்கு கூட அங்க இருக்கக்கூடிய நாஜிசத்தை பேசக்கூடிய அத்தனை பேர்த்தையுமே கூட்டு சேர்த்துக்கிட்டான். அப்படி இருக்கும்போது இவன் ஒருத்தன் மட்டும்தான் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் தமிழ் தேசியத்தை கட்டமைக்க போறேன்னு சொல்லக்கூடிய ஒரு விளக்கண்ண இங்கே வந்துகிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தனியாக நான் ஆள் போடுவேன் அப்படின்னா, தனியா நீ ஆள் போடுறேன்னா அந்த ஆள் போடுவதற்குரிய இத்தனை வருஷம் வண்டியை ஓட்டுவதற்குரிய காசு இவங்கிட்ட எங்கிருந்து வந்துச்சு? அதுதான் முக்கியமான விஷயம். அந்த முக்கியமான விஷயத்தை காசை கேட்டா ஊரு உலகம் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள்ட்ட போய் பொய்ய சொல்லி புருடாவை சொல்லி உங்க உங்க நாட்டுக்கு பிரபாகரன் என்கிட்ட தான் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு, அதை வாங்கி நான் தான் வச்சிருக்கிறேன், அதனால நீங்க எல்லாம் துட்டு காசு எனக்கு நீங்க அனுப்பினீங்கன்னா அந்த காசை வச்சு அங்க ஒரு ஈழத்தை வாங்கி உங்க கையில கொடுப்பேன்னு சொன்னா இதை நம்புற கோயாங்க இருக்காங்க பாருங்க. அவங்கள சொல்றதா இவனை சொல்றதான்னு எங்களுக்கு தெரியல. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறனால இவன் சொல்லக்கூடிய புருடா கதைகள் எல்லாத்தையுமே சீக்கிரமா நாங்க தெளிவு பெற்றதுக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கங்களும் அறிவு சார்ந்த இயக்கங்களும் தொடர்ச்சியாக இவனுடைய பொய்களை அம்பலப்படுத்தியதின் காரணமாக நாங்கெல்லாம் தெளிந்து வந்து விட்டோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக புலம்பெயர் நாடுகள்ல மிகவும் கடினமான வேலையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நமது ஈழ சொந்தங்கள் என்றுதான் இந்த மாதிரி மடையர்களுடைய பேச்சை கேட்டு இந்த இவன் பேசுறது ஒன்னா நம்பர் அயோக்கியத்தனம்னு தெளிவு பெறுவாங்கன்னு தெரியலங்கிற வருத்தத்தையும் அந்த பையன் அதில் பதிவு பண்ணியிருக்கா. அப்படி பெரிய உலகத்துல இல்லாத அரிய தத்துவத்தை ஒன்று இருந்தாலும் கண்டுபிடிச்சிருக்கான். கொள்கைங்கிற பேர்ல எங்க பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யம் எல்லாமே மலு என்னது மலிந்து போய் கிடக்கிறது. எங்கே பார்த்தாலும் சரக்கு சாராயத்தை குடித்து கொண்டு அனைவரும் வீழ்ந்து போய் கிடக்கிறார்கள். ஆகையால் இந்த சாராயத்தையும் இந்த லஞ்சத்தையும் ஒழிப்பது ஒழிக்க வேண்டும். அதன் அதன் மூலமாக அதன் மேலே ஏறி நான் உட்கார்ந்து கொண்டு தமிழ் கொடியை ஆட்ட வேண்டும், பூட்ட வேண்டும் சொல்லி பேசிட்டு இருக்கானே. ஏண்டா மாங்கா மடையா, லஞ்சத்தை நீ எப்படா ஒழிப்ப?
ஆ? ரொம்ப சாதாரணமான கேள்வி, ரொம்ப புனைவாகவும் இலக்கியமாகவும் உடனே நான் வந்து கேட்கல, ரொம்ப சாதாரணமான கேள்வி. லஞ்சத்தை நீ எப்படி ஒழிப்ப, அதே மாதிரி மதுவை நீ எப்படி ஒழிப்ப? இந்த ரெண்டு கேள்விக்கு முதல்ல இவனுங்க பதில் சொல்லுவானுங்களா? உள்ள போய் உக்காந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் காசை ஆட்டைய போடுறதுக்குன்னே ஒரு கட்சி வச்சு நடத்தி இன்னைக்கு வரைக்கும் நேற்றுக்கு தந்தி டிவியில கேட்டு கொடுத்த பேட்டி வரைக்கும் ஏண்டா இவ்வளவு நாள் வந்துட்டு போனியே ஆகல, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட நீ வாங்கல, பத்து பைசாவுக்கு நீ பிரயோஜனம் இல்லை, ஆனால் பதினான்கு வருடமாக கட்சியை வைத்து நீ எப்படி நடத்தி கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லும்போது கூச்சமே இல்லாம ஃப்ளோவா அடிச்சு விடுறான் அந்த ஆளு. என்ன நம்ம சொல்ற, அப்படி திரள் நிதி வசூல் பண்றேன், பேமெண்ட்டை வசூல் பண்றேன், எவ்வளவு வெக்கமே இல்லாம பேமெண்ட் வசூல் பண்றேன்னா வசூல் பண்ணினதுக்கு வெள்ளை அறிக்கை எங்க? நிர்மலா கூட அங்க உட்காந்துட்டு பார்லிமெண்ட்ல ஒரு வெள்ளை அறிக்கை கிழிச்சு முகரையில விட்டு இருந்தாங்க. ஒரு வெள்ளை அறிக்கைங்கிற பேர்ல அந்த நாஜீச பாசிச கும்பல் கூட ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்குது. நீ இத்தனை வருஷம் காசை ஆட்டைய போட்டிய, நீ பதினாலு வருஷமா புலம்பெயர் தமிழர்கள்ட்ட காசை ஆட்டைய போட்டியே, செத்த பணத்து மேல ஏறி உட்காந்துக்கிட்டு பணம் கொடுங்கன்னு கேட்ட, கண்ணா ஆபரேஷன் சொல்லிட்டு பணம் கொடுங்கன்னு கேட்ட, ஒருத்தருக்கு மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லி பணம் கொடுங்கன்னு கேட்ட, இன்னும் என்னென்னலாம் இருக்கோ. இந்த இப்ப ஆரம்பிச்சிட்டீங்க நீங்க எல்லாருமே யூடியூப்ல திறந்தோம்னு வச்சுக்கோ, எக்ஸ் பக்கத்தை திறந்து வச்சுக்கேன், யாராவது ஒரு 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 தோழருக்கு உடம்பு சரியில்லைன்னு போட்டோ எடுத்து போட்டுறானுங்க. போட்டுட்டு ஆளாளுக்கு அக்கௌண்ட் நம்பரை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு உடம்பு சரியில்லை, மணியரசனுக்கு சாவா கிடக்க இழுத்துக்கிட்டு கிடக்கிறாராம், அதுக்கு ஒருத்தன் போட்டிருக்கான், ஐயாவுக்கு வந்து உடனே காசு கொடுங்கள். பேமெண்ட் அடிக்கிறத உன்னைய பார்த்து இப்ப ஆளாளுக்கு பேமெண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பேமெண்ட் அடிக்கக்கூடிய விஷயத்துக்கு வெள்ளை அறிக்கை நீங்க எங்கடா கொடுத்துருக்கீங்க? நீங்க எல்லாம் வந்து லஞ்சத்தை பத்தி பேசுறீங்க. அதுக்கு அப்புறமேட்டு பின்னாடி அந்த பையன் கேட்டிருக்க, அப்படி சாராயம் சரக்கை எப்படா ஒழிப்பீங்கன்னு. இன்னைக்கு வரைக்கும் உன் கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பயலுமே ஒன்னா நம்பர் குடிக்கார பயலுங்க. அதுல இன்னொரு விஷயம் நான் கேட்டீங்கன்னா, அந்த குடிக்கிறத மாமா வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தன் குஞ்சுல கூட ஒருத்தன் கேமரா வச்சுக்கிட்டு அப்படியே எவெல்லாம் படம் பிடிக்கிறான், குடிக்கிறான், அவனுக்கெல்லாம் பண்ணி படம் பிடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட தனியா போட்டு அவன் காட்டுவான். ஆனா நீயும் ஒண்ணும் தெரியாத மாதிரி இருந்துக்குவ. ஆனா இருபதுக்கு இருபது இந்த லாட்டரி சீட்டுல வந்துட்டு மூணு சீட்டுல குத்துக்கு குத்து படம் அடிப்பாங்க பாரு, அஞ்சுக்கு ராஜா பத்துக்கு குத்துன்னு சொல்லி. நீ வந்து அந்த குடியாரங்களை ஃபுல்லா வந்துகிட்டு நீ வந்துகிட்டு இப்போ எம்பி எலெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் சீட்டு போட்டுக்கிட்டு கொடுத்துட்டு இருக்க. நீ வந்து தஞ்சாவூர்ல நெல்லு, நீ வந்து அங்க நெல்லு, நீ எல்லாம் இங்க வந்துட்டு நீங்கெல்லாம் யோக்கியதையை பற்றியும் நல்லவர்களை பற்றியும் லஞ்ச லாவணியத்தை பற்றியும் பேசுவதற்கு உங்களுக்கு என்னடா அருகதை இருக்குன்னு சொல்லி அந்த தம்பி, சின்ன தம்பி, நேத்திக்கு உன் கட்சியில இருந்து இன்னைக்கு வெளியில வந்து அறிவை பயன்படுத்திருக்கக்கூடிய தம்பி உன்னை கிழிச்சு தோரணத்தை கட்டி தொங்க விட்டுட்டு இருக்கா. அப்படி அதுக்கு உன்னால பதில் சொல்ல முடியுமாடா? எடுத்தாலும் காமராசர் ஆட்சி, எதுக்கெடுத்தாலும் அந்த என்ன பூலித்தேவன் ஆட்சி, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி, அந்த ஆட்சி இந்த ஆட்சி, மயிரை கூந்தலை புடுங்கிய ஆட்சியெல்லாம் நீ பேசுறியே.
ஐம்பது ஆண்டுகளாக நீ எந்த ஆட்சியில் தான் நீ வாழ்ந்துட்டு இருக்க? எந்த ஆட்சி போட்ட பிச்சையில் நீ பிச்சைக்கார வேலை, எந்த ஆட்சியில வந்துகிட்டு நீ இப்போ போட்ட அந்த ஆட்சியின் வித்துல நீ வாழ்ந்து வந்து அந்த பலன்களை அட இது பலனடைஞ்சுக்கிட்டு அந்த பலனையே வந்துக்கிட்டு கொச்சைப்படுத்தக்கூடிய கேடுகட்ட வேலையை செஞ்சிட்டு இருக்கியே. காமராசர் ஆட்சி எங்களுக்கு பெரிது அப்படின்னு சொல்லி வாய்க்கிழிய பேசுறியே. காமராசர் ஆட்சியில் காமராசர் சொல்லிய வார்த்தை இங்கே காமராசருக்கு நிர்வாகமே தெரியாது. காம கருப்பு காக்கையை கண்ணால் கண்டால் கல்லை விட்டு எறியுங்கன்னு சொல்லி இந்த ராஜாஜி அந்த கவர்னர் ஜெனரலாக இருக்கக்கூடிய ராஜாஜி சொல்லும் போது நிர்வாகத்தில் எல்லாருமே வந்து காமராசர்கிட்ட கேட்கிறாங்க, உங்களுக்கு நிர்வாகம் பற்றிய அறிவே இல்லைன்னு அவர் சொல்றாரே, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன என்பது. ஆமாயா, எனக்கு நிர்வாகம் பத்தின அறிவு கிடையாது, எனக்கு வந்துகிட்டு பெரியார் சொல்றாரு அதை நான் செய்யறேன், பெரியார் என்ன சொல்றாரோ அதை நான் செய்வேன், விடுதலை என்ன சொல்லுதோ அதை செய்வேன், அதனால எனக்கு சொல் புத்தி தான் சுய புத்தி கிடையாதுன்னு சொன்னார் காமராசர் அவர்கள். அந்த காமராசரின் ஆட்சி இங்கே மிக பெரியது என்று உன் வாய்க்கிழிய நீ சொன்னால், தந்தை பெரியாரால் தான் இங்கு நான் கவர்மெண்ட்டை வைத்தேன், தந்தை பெரியாரால் தான் நான் இங்கு முதலமைச்சராக ஆனேன் அப்படின்னு சொல்றாரே, யாருக்கிட்ட இப்ப வாங்கி நீங்க குடிக்க போறீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம், கொஞ்சமாவது கூச்சம் முதல்ல இருக்கா? வெக்கமான சூடு சொரணை இவெல்லாம் பேசுறது விட்டுருவோம். கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாத அட்ட பிண்டங்களை நீங்க நீங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒரு பேட்டி, நீங்கெல்லாம் ஒரு தலைவர், நீங்கெல்லாம் ஒரு தலைவர், நீங்கெல்லாம் ஒரு வழிகாட்டி. தமிழ் தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சாபக்கேடே உனக்கு பேர் தான் சீமானா அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் கேட்டிருக்கான். கொஞ்சமாவது உங்களுக்கு நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல உப்புன்னு ஒன்று போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த பையனுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அதன் பிறகு வந்து நீங்க கொள்கையை வந்து விரி விரி விரிச்சு பெரிய படம் நீங்க எங்களுக்கு காட்டலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?